விட்டமின் டி உங்கள் உடலில் செய்யும் நன்மைகள் என்ன அப்படிங்கிற வீடியோக்கு ஹைலைட்டட் கமெண்ட் ஒன்று வந்திருக்கு. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? What are the uses of chromium vitamin? Chromium is not a vitamin. நல்லா ஞாபகம் வச்சுக்கிடணும். விட்டமின்னா என்னது? நம்ம உடம்புல நம்மளே ப்ரொடியூஸ் பண்ணா முடியாத விஷயங்கள், ஆனா உடம்புக்கு ரொம்ப வேணும். வெளியே இருந்து தான் அது எடுக்கணும். நம்மளே நம்ம உடம்புல நிறைய சிந்தசைஸ் பண்ணலாம். விட்டமின் டி சிந்தசைஸ் பண்ணலாம். சன்லைட் ஸ்கின்ல படும்போது விட்டமின் டி சிந்தசிஸ் ஆகும். ஆனால் குரோமியம் என்னது? It is a mineral, தாது உப்பு, விட்டமின் அல்ல. அந்த காலத்திலே ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே ஒரு கான்செப்ட் சொன்னாங்க, பஞ்சபூதங்களால் நம்ம உடம்பு ஆயிருக்கு. எஸ் எஸ் எஸ். ஆனால் குரோமியம் எனப்படும் ட்ரேஸ் எலிமெண்ட் அப்படின்னா என்ன அர்த்தம்? ட்ரேஸ் எலிமெண்ட்னா அதுலயும் மேக்ரோ மினரல்ஸ் இருக்கு, மைக்ரோ ட்ரேஸ் எலிமெண்ட்ஸ் இருக்கு. உப்பு எவ்வளவு சாப்பிடுவீங்க? ஒரு நாளைக்கு இவ்வளவு சாப்பிடுவீங்களா? எஸ், நானே இவ்வளவு சாப்பிட்டுருவேன். பொட்டாசியம் எல்லா ஃபுட்டுலையும் இருக்கு, ஆனாலும் பொட்டாசியம் டெஃபிஷியன்சி வரும். அப்போ அந்த பொட்டாசியம் ஆட் பண்ணிக்கிடணும் அளவாக அளவாக. குரோமியம், செலீனியம், ஜிங்க் வேணுமா? வேணும். ட்ரேஸ் எலிமெண்ட்ஸ் வேணும். மென்டல் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணும், டயபெட்டிஸை சரி பண்ணும், ஆன்டி ஏஜிங் எஃபெக்ட்ஸ் கொடுக்கும். முப்பது வயசுல ஐம்பது வயசுக்குரிய முதுமை தட்டக்கூடாது. பதினஞ்சு வயசுல கிழவி மாதிரி உட்கார்ந்தே இருக்க கூடாது. அதற்குத்தான் குரோமியம், ஜிங்க், எஸ், எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். பல வகையான ஃபேக்டர்ஸ செய்யும். கோ ஃபேக்டர்ஸ், இதெல்லாம் கோ ஃபேக்டர்னா என்னது? நம்ம சாப்பாடு, நம்ம சாப்பிடுற சாப்பாடு கரெக்டா ஜெரித்து கரெக்டா எண்ட் ஆர்கன்ஸுக்கு போய் யூஸ் எடுக்கணுமா? இந்த கோ ஃபேக்டர்ஸ் ஆகிய அந்த ட்ரேஸ் எலிமெண்ட்ஸ் வேணும். நார்சிசிசம் அண்ட் நார்சிசிஸ்டிக் பர்சனை எப்படி கவுண்டர் பண்றது, கவுண்டர் நார்சிசிஸ்டிக் மெஷர்ஸ் பத்தி பேசுனதுக்கு ஒருத்தங்க என்ன போட்டிருக்காங்க? If we change, they are angry and they give again and again housework. They give lot of torture, mental pressure. Give the solution for this type of patient, madam. Okay, ஒரு ப்ராக்டிக்கல் கொஸ்டின் கேட்குறாங்க, சிம்பிளா கேட்குறாங்க. நான் கத்தி கூச்சல் போட்டு எங்க மாமியார்கிட்ட மாமனார்கிட்ட புருஷன்கிட்ட சண்டை போடாம நான் சேஞ்ச் ஆகி சாப்பிட்டேன்னா அவங்க என்ன செய்யறாங்க? வீட்டு வேலை கொடுக்கிறார்கள். They give lot of torture, mental pressure. Yes yes yes, அதெல்லாம் நடக்கும். என்ன நீங்க சண்டை போட்டீங்கன்னா கவுண்டர் சண்டைகள் வரும். இஸ்ரேல் போய் பலஸ்டீனியன்ஸை தாக்குது, சும்மா இருப்பாங்களா? இல்லை இந்த பலஸ்டீனியன்ஸ் வந்து இஸ்ரேலை தாக்குதுன்னு வச்சுக்கோ. நம்ம வேணா பாகிஸ்தான் இந்தியான்னு வச்சுக்கலாம், எப்படியோ வச்சுக்கோங்க. Counter attack. For every action there is an equal and opposite reaction. ஈக்குவலா இருக்கும். ஒரு பெரிய பலம் மிக்கவன் ஒரு ஏழைய போட்டு நசுக்கிறானா, அதுக்கு வெளியே இல்லையா? இருக்கு. அவன் பாசிவ் அக்ரஷனுக்கு போவான். நீ ஆக்டிவ் அக்ரஷன் பண்றியா? அவன் பாசிவ் அக்ரஷனுக்கு போவான். பாசிவ் அக்ரஷன் என்னது? ஆக்டிவ் அக்ரஷன் என்னது? ஆக்டிவ் அக்ரஷன் ஒருத்தனை போட்டு அடிக்கிறது, குத்துறது, கொலை பண்றது active aggression. What is passive aggression? ஏய், இவன் நல்லா ஆள் கிடையாது, இவன் மோசமானவன், என்னதோப்பா எனக்கு இவனை பிடிக்கல, பொண்டாட்டிட்ட சொல்றது, பிள்ளைகள்கிட்ட சொல்றது, அது அப்படி எல்லாரிடமும் பரவுவது. உங்களை பற்றி நெகட்டிவ் விஷயங்களை அமைதியா பரப்பிடுவாங்க, which is very very effective. நீங்க அப்படிலாம் செய்யுங்கன்னு சொல்ல சொல்லல. தீமையை நன்மையால் வெல்ல தெரியணும். அப்படின்னா இந்த நார்சிசிசமும் கவுண்டர் அட்டாக்கும் இருக்காது. உங்க ஹஸ்பண்ட் தான், நீங்க படுத்து சுகித்து பிள்ளை பெத்த ஹஸ்பண்ட் தான். சோ தீமையை நன்மையால் வெல்ல வேண்டும். ஓகே, இன்னொருத்தங்க ஒரு நெகட்டிவ் கமெண்ட் போட்டிருக்காங்க. இந்த டாக்டர் பண்றதும் கூட கேஸ் லைட் மாதிரி தான் இருக்கு, because மென் மட்டும் தான் தப்பு பண்ணுவாங்கன்னு ஸ்டோரி சொல்லுதா இதை சொல்லியிருக்காங்க. ஓகே, நார்சிசிஸ்டிக் மென் உண்டு, நார்சிசிஸ்டிக் உமன் உண்டு, நார்சிசிஸ்டிக் சில்ட்ரன் உண்டு. அம்மா முக்கியம் இல்லை, அப்பா முக்கியம் இல்லை, எனக்கு தான் அவ்வளோத்தையும் செலவழி, நான் ஆசைப்படுற ஜாமானெல்லாம் வாங்கி கொடு, இப்படி சொல்லக்கூடிய சில்ட்ரனும் இருக்காங்க. ஸோ நார்சிசிசம் பரவலான ஒன்று. ஓகே, நான் எதையோ கதையை சொன்னேன்னு சொல்லிட்டு நானும் கேஸ் லைட்டிங் பண்றேன்னு சொல்றீங்க. ஓகே, அது நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? Okay, but that is not my aim. Okay, இன்னொரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. பிரைடல் மேக்கப் டீட்டெயில்ஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அறுபத்தஞ்சு வயசு கிழவி பிரைட் ஆகி அந்த டீட்டெயிலிங்லாம் முடிஞ்சு ரொம்ப நாளாச்சு. ஓகே, பட் எனிவே என்கிட்ட கேள்வி கேட்டிருக்கீங்க. இந்த கண்ணாடியும் என்லார்ஜ் பண்ணி காட்டும் டென் எக்ஸ் அல்லது ஃபைவ் எக்ஸ்.
ஒரு சைடு நார்மலாக காட்டும், ஒரு சைடு என்லார்ஜ் பண்ணி காட்டும். ஸோ இந்த கண்ணாடி ஃபஸ்ட்டு. ஸோ கொஞ்சம் டீட்டெயிலிங் பண்ணால் எனக்கு ஈஸியாக இருக்கும். கண் பார்வையெல்லாம் மங்கிட்டு வருது பாட்டிக்கு. ஆமாம். ஸோ ஆனாலும் கொஞ்சம் டோலக் போடணும், கொஞ்சம் இதெல்லாம் போடணும். இதுக்காக நான் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன், எஃபர்ட் எடுப்பேன். நல்ல சாரி போடணும், மேட்சிங்காக ப்ளவுஸ் வேணும், செலவு பண்ணுவேன். ஸோ அதுதான் பிரைடல் மேக்கப் டீட்டெயில்ஸ் எனக்கு தெரிஞ்சது. ஓகே.